10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Elements senior living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டாக்டர் சுமந்த் சி ராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மக்களவையில பார்த்தோம் அப்படின்னா திமுக எம்பி கனிமொழி சோமு அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து ஜீரோ ஹவர்ஸ்ல வந்து முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, மருந்துகள் எல்லாம் முழுமையான சோதனைகளுக்கெல்லாம் அதெல்லாம் முடியறதுக்கு முன்னாடியே வந்து மக்கள் புழக்கத்துக்கு வந்து வந்துருச்சு, அது மக்களோட உயிரோட விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேர்ம் சொல்றாங்க. அந்த மாதிரி முழுமையான பரிசோதனைகள்லாம் முடியாமலேயே மக்கள் கிட்ட வர்றதுக்கான மருந்துகள் மக்கள் கிட்ட சேர்றதுக்கான சான்சஸ் இருக்கா சார்?
நிச்சயமா இருக்கு. ரொம்ப நாளாக வந்து இந்த மருந்து துறையிலேயே வந்து ஒரு பெரிய சிக்கல் என்னவென்றால், இந்த பரிசோதனைகள் எவ்வாறு செய்யப்படுகின்றன, நேர்மையாக செய்யப்படுகின்றனவா, அதுல இருக்கக்கூடிய டேட்டா உண்மையான டேட்டாவா, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகள். என்னெல்லாம் இடத்துல ஷார்ட்கட் எடுக்கிறாங்க, எப்படி வந்து அவங்களுக்கு அப்ரூவல் கிடைக்குது, ஜிஎம்பி என்று அழைக்கப்படும் குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸ் எங்கெல்லாம் மீறப்படுகிறது, இது ஒரு பெரிய, இது ரொம்ப நாளாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இந்தியாவில் வந்து வருந்தத்தக்க ஒரு வகையில் வந்து மனித உயிருக்கு அந்த வேல்யூ கிடையாது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அந்த வேல்யூ மனித உயிருக்கு நம்ம கொடுக்கறதில்லை, மக்களே கொடுக்கறதில்லை. அதன் காரணமாக மருந்துகள் உடைய ஒரு அதாவது ஜிஎம்பியை தாண்டி தயாரிக்கப்படும் மருந்துகள், கவுண்டர் ஃபீட்டாக இருக்கக்கூடும் மருந்துகளே, இல்லை medicines which do not have the full active ingredient, அதில் இருக்க வேண்டிய அந்த ஆக்டிவ் இன்கிரீடியன்ட்டு அளவு குறைந்து இருக்கக்கூடியது, இல்லை போலி மருந்துகளே, ஃபேக் மெடிசின்ஸ், அதுவே வந்து நிறைய இருக்கு நாட்டில். அதில் வந்து பஞ்சமே கிடையாது.
இப்போ அந்த ட்ரக் கண்ட்ரோலர் ஆஃப் இந்தியா இருக்காங்கல்ல, அப்போ அவங்க செக் பண்ணி தானே சார் அப்போ வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்க?
நம்ம ஊரில் வந்து எல்லா அரசு துறையில் இருக்கிற மாதிரி தான் ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்லேயும் அங்கேயும் வந்து கவனிக்க வேண்டியவங்களை கவனிச்சாங்கன்னா அது எல்லாமே அந்த பர்மிஷன் அப்ரூவல் எல்லாமே வந்துடும். அதனால இது என்ன பிரச்சனை என்றால், இதை வந்து அரசும் பெருமளவில் கண்டுகொள்வதில்லை, மக்களும் கண்டுகொள்வதில்லை. இப்போ நீங்கள் ஒரு கடையில் போய் ஒரு மருந்து வாங்குறீங்க, இது ஜெனுவின் மருந்தா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியாது, அரசாங்கத்துக்கும் அது தெரியறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அந்த மருந்து கடைக்காரரே வந்து இந்த ஃபேக் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டேருந்து வாங்கினா அதுவும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு மிக இன்ஃபேக்ட் எஸ்டிமேட் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் விற்கப்படும் ஒரு 10 மருந்து விற்றாங்கன்னா ஒரு மருந்தோ 2 மருந்தோ ஃபேக்காக கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. அதில் டாக்டர் சோமு அவர்கள் சொன்னது மிகவும் சரியான ஒரு பிரச்சனை தான் எழுப்பியிருக்காங்க.
அப்புறம் அதுல இன்னொன்னு ஒண்ணு சொல்றாங்க, பிஜேபி வந்து இது ஃபண்ட் எல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த மருந்து கம்பெனிகள் கிட்ட இருந்தெல்லாம் ஃபண்ட்ஸ் வாங்கிக்கிட்டு இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் வெளியில சொல்லல அப்படின்றதையும் முன் வைக்கிறாங்க. அந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நான் அதில் அரசியல் பார்க்க மாட்டேமா. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக நடக்குது. இந்த மாதிரி வந்து ஃபார்மா கம்பெனி கிட்டேருந்து காசு வாங்கிக்கிறதுங்கிறது வந்து ஏதோ திடீர்னு பிஜேபி ஆட்சிக்கு வந்து அடுத்த நாள்லேருந்து வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது எலக்ட்ரல் பாண்ட்ல இது வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கே தவிர எந்த அரசு ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். அது அகில இந்திய அளவில் இருக்கும். மாநிலங்களில் ஸ்டேட் ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டி இருக்கும், சென்டர்ல central drug standards control authority CDSCO அவங்க இருப்பாங்க.
ம்.
பட் இது வந்து காமன். இது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு துட்டு கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு பெரிய பிஜேபி வந்ததுனால இது நடக்குதுன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா மாநிலங்களிலும் இது நடக்கிற விஷயம், மத்தியிலையும் இது நடந்து கொண்டிருக்கிற விஷயம். அப்பப்போ இது வந்து புகைக்கும், அதுக்கப்புறம் அப்படியே அதை மூடுவாங்க. ஏதாவது ஒரு கேஸ்ல இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட காஃப் சிரப், அந்த காஃப் சிரப்னால வெளிநாடுகளில் குழந்தைகள் உயிரிழந்தார்கள்.
ம்.
அப்போ அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி பிளாக் லிஸ்ட் எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு, பாதிக்கு மேலே அந்த கம்பெனிக்கு திருப்பியும் வேற பேரை போட்டு வேற ஜிஎஸ்டி போட்டு அப்படியே தயாரித்து போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஊரில் இதெல்லாம் வந்து ஒரு சகஜமாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்களே அதை பற்றி கவலைப்படல. அதுதான் அது வருத்தம் அளிக்கிற விஷயம். என்னன்னா, நீங்க உட்கொள்ளக்கூடிய உணவு அது வந்து பியூராக இருக்கிற, சுத்தமாக இருக்கிறதா, அதில் ஏதேனும் கலப்படம் இருக்கிறதா, நீங்கள் உட்கொள்ளும் மருந்தில் உண்மையாகவே மருந்து இருக்கிறதா, இருக்க வேண்டிய அளவுக்கு இருக்கிறதா, அதை பத்தி கூட நம்ம மக்கள் கவலைப்படல. அதுதான் வந்து ஒரு really it's a very sad state.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி electoral bonds வந்ததுனால அந்த அமௌண்ட் தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 393 crores BJP வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் பார்த்தோம்னா 115 crores வாங்கியிருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் ஃபார்மா கம்பெனிஸ் கிட்ட இருந்து அந்த இதெல்லாம் வாங்குறாங்க அப்படின்றதுனால இந்த விஷயத்தெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, மருந்து கம்பெனிகள் பண்ற முறைகேடுகள் எல்லாம் இவங்க சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? இப்போ ஏன்னா பார்த்தோம் அப்படின்னா ஒரு 35 கம்பெனில 22 கம்பெனி எப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்ன கட்சி இருக்குன்னு பாத்துக்கிறாங்க, அப்புறம் சென்ட்ரல்ல பிஜேபி.
ஒரு விஷயம்
ஸோ ஷேர் ஒரு 22 கோடி கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கு 10 இதுக்கு 11 இந்த மாதிரி வந்து ஒரு ஷேர் வந்து அழகா பிரிச்சு இது பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம அவங்க மேல அப்பதான் ஒரு 1 மந்த்துக்கு 2 மந்த்ஸ்க்கு முன்னதான் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ரைட் மாதிரி போயிருக்காங்க.
ஆமா,
எக்ஸாம்பிள் வந்து டொரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி மேல, அந்த ஃபார்மா கம்பெனி மேல ரைடு போயிருக்காங்க. அது வந்து ஒரு நெக்ஸ்ட் மந்தே வந்து இந்த மாதிரி வந்து ஃபண்டு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கலாம் சார்?
இதுதான் வழக்கமா நடந்து கொண்டிருக்கிறது தானே. இது ஏதோ புதுசா கேட்குறீங்களே. அதாவது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்கேல்ல நடக்கக்கூடிய கலப்படங்கள் அரசுக்கு தெரியாமல் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்ததுன்னா இந்தியா போன ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்ல அது தப்பிச்சு போயிடும். ஆனால் இதெல்லாம் மிகப்பெரிய கம்பெனிஸ். இப்போ நான் ஒரு சின்ன ஒரு ஷெட்ல ஒரு ஃபார்மா கம்பெனி நடத்துறேன். ஒரு 2 டேப்லெட் மெஷின் 50,000 ரூபாய் 1,00,000 ரூபாய் ஒரு மெஷின், அதை வச்சுக்கிட்டு நான் பண்றேன்னா, நான் கலப்படம் செய்து மார்க்கெட்ல கொடுத்தேன்னா அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா சின்ன ஸ்கேல்ல ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு 10 ஃபார்மசிக்கு இந்த போலி மருந்து போட்டு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் இதெல்லாம் இந்தியாஸ் பிக்கெஸ்ட் கம்பெனிஸ். இப்போ நீங்க சொல்ற பேர்கள் எல்லாம் யாருக்குமே தெரியாது, ஏதோ சின்ன கம்பெனி அப்படிங்கிறது. India's biggest pharma company top 20 கம்பெனிஸ்ல எடுத்தீங்கன்னா அதுல அந்த இவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க செய்யறது வந்து அரசாங்கத்துக்கு தெரியாதுன்னு சொன்னா அப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்குது? ஸோ இதெல்லாம் வந்து நெக்ஸஸ் இல்லாமல் நடக்கவே நடக்காது. ஸோ இது எல்லோருக்கும் தெரிந்தது. இப்போ ட்ரக் ட்ரையல்ஸ் நடக்குது இந்தியாவில். இப்போ ட்ரக் ட்ரையல்ஸில் வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதை நிச்சயமாக நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் இப்போ கூட பல பேஷண்ட்ஸுக்கு அவங்க அந்த பரிசோதனை மருந்துக்கு அவர்கள் வந்து ஒரு கினிபிக் மாதிரி பயன்படுத்துகிறாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அவங்க மொழியில அவங்க என்ன தாய்மொழியோ அந்த தாய்மொழியில அவங்களுக்கு புரிகிற மாதிரி அந்த ஃபார்ம்ல அவங்க கையெழுத்து போடணும். இப்போ நிறைய கேஸில் வந்து கை நாட்டு இருக்கும், இல்லாட்டி இங்கிலீஷ் ஃபார்ம்ல கையெழுத்து வாங்கிடுவாங்க. இல்லை அந்த மொழியிலே வந்து ஃபுல்லாக அது கிட்டத்தட்ட ஒரு 40 பேஜ் இருக்கும். 40 பேஜ் யார் படிப்பாங்க? ஸோ அதை போட்டு கையெழுத்து வாங்கி போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அந்த ஃபேஸ் 3, ஃபேஸ் 4, ஃபேஸ் 3 ட்ரையல்ஸில், அதாவது மனிதர்களுக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்க, லெபார்டரியில் இது வேலை செய்தான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அனிமல் விலங்குகளில் அந்த மருந்தை கொடுத்து அது என்ன இம்பேக்ட் இருக்குது, என்ன சைடு எஃபெக்ட் இருக்குது, என்ன எஃபெக்ட் இருக்குது, அப்புறம் மனிதர்களில் என்ன சைடு எஃபெக்ட் அதான் முதல்ல பார்ப்பாங்க. சைடு எஃபெக்ட் டேஞ்சராக எதுவும் இல்லைன்னா எஃபெக்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இது மார்க்கெட்டுக்கு வரும். ஸோ யூஸ்வலாக எக்ஸப்ட் கோவிட் மாதிரி ஒரு அன்நேச்சுரல் டைம், எமர்ஜென்சியில் நமக்கு மருந்து வேணும் அப்படிங்கிற டைமை தவிர யூஸ்வலாக ஒரு மருந்து குறைந்தது 4-5 ஆண்டுகள் இந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி தான் வரும். ஆனால் இந்தியாவில் ஏன் இவ்வளோ கிளினிக்கல் ட்ரையல்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரக் கம்பெனிஸ் ஆவலாக இருக்காங்கன்னா, இங்கே எந்த விதமான ஒரு செக் அண்ட் பேலன்ஸு கிடையாது. வெளிநாடுகள்னால் ரொம்ப டைட்லி ரெகுலேட்டட். அந்த ஃபார்மா கம்பெனி எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் ட்ரக் ட்ரையல்ஸில் அவங்க ஏமாத்திருக்காங்க, ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, டேட்டாவை ஃபட்ஜ் பண்ணியிருக்காங்க கண்டுபிடிச்சாங்கன்னா அவ்வளோதான், ஸ்ட்ரெயிட்டாக டைரக்டர்ஸை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க.
ஆனால் நம்ம ஊரில் எதை வேணால் பண்ணிட்டு போகலாம், அது யார் அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். அந்த ஒரு ஒரு கொடுமையான நிலை தான் இன்றும் இருக்குது. இது வந்து நான் அரசியல் பேசவே இல்லை. எல்லா கட்சி, எந்த கட்சி இருந்தாலும் இதுதான் நடக்க போகுது. அது நம்மளுடைய சிஸ்டம்ஸ் வந்து டைட்டாக இல்லை. ட்ரக் ட்ரையலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் டைட் பண்ணியிருக்காங்க, அதை வந்து நம்ம ஒத்துக்கணும். ஒரு 10-15 வருஷம் முன்னாடிலாம் பயங்கரமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கும் வெளிநாட்டோட ஒப்பிட முடியாது. இன்னைக்கு கூட வெளிநாட்டை விட இங்கே ட்ரக் ட்ரையல் செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஃபேக்காக செய்யறது இன்னும் சுலபம். டேட்டாவை ஃபட்ஜ் பண்ணுறது அதை விட சுலபம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி பார்த்தோம்னா ரீசெண்டா யூஎஸ்ல ஒரு கம்பெனி சன்ஃபார்மாவை வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. இப்போ வார்ன் பண்ணியிருக்காங்க, முன்னாடி பிளாக் லிஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா அதனோட ப்ராடக்ட் சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாலினி ஸ்ப்ரே, அப்புறம் ரீவைட்டல், அதெல்லாம் வந்து நார்மலா வந்து ஆட்ல போயிட்டு தான் இருக்கு. அது வந்து பேன் ஆனதும் எங்க மக்களுக்கு யாருக்கும் தெரியாது, அது எதுவுமே தெரியாது. எங்கேயோ பேன் பண்ணியிருக்காங்க, அது ஏதோ ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா நார்மலா எல்லா மக்களுக்கும் டெய்லிக்கு ரொம்ப அவைலபிளா ஈஸியா போயிட்டு இப்போ யாருக்கு கை கால் வலிச்சதுனால டக்குன்னு வாலினி எடுக்கிறாங்க. இப்போ டெய்லி நிறைய பேர் ரீவைட்டல் எடுக்கிறாங்க, எனர்ஜைசிங் டேப்லெட் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இன்னொருத்தவங்க பேன் பண்றதை நம்ம ஈஸியா மார்க்கெட்டிங் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோமே.
இல்லை, அது வந்து எல்லா கேஸ்லையும் பேன் அப்படிங்கிறது பல வகையான பேன் இருக்கு. ஒரு பேன் என்னன்னா, ஒரு பர்டிகுலர் பேட்சில் தயாரிக்கப்பட்ட மருந்துகள் தடை செய்யப்படுகின்றன.
ம்.
ரெண்டாவது பேன் என்னன்னா, ஒரு மருந்து அதனுடைய ஆக்டிவ் இன்கிரீடியன்ட்ல ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, அது தடை செய்யப்படுகிறது. மூணாவது பேன்னா, இந்த கம்பெனி வந்து குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸே ஃபாலோ பண்ணல, இந்த கம்பெனியினுடைய மருந்துகள் எல்லாம் தடை செய்யப்படுகிறது. இது வெவ்வேறு டைப் ஆஃப் பேன் இருக்கு. அதுவும் அந்தந்த பேனை வந்து யார் இம்போஸ் பண்ணலான்னா அந்த நாட்டு ட்ரக் கண்ட்ரோல்ல தான்.
ம்.
இப்போ நான் வந்து பிரேசில் நாட்டில் இதை விற்க முடியாதுன்னு நான் சொல்ல முடியாது, நான் இந்தியாவில தான் இதை விற்க முடியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
ஸோ எனக்கு எங்கே டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கோ அங்கே தான். ஸோ அதனால இந்த கம்பெனிஸ், இவ சன்ஃபார்மா நீங்கள் சொன்னீங்க பெரிய கம்பெனி, டாரண்ட் நீங்கள் சொன்னீங்க பெரிய கம்பெனி, இதெல்லாம் வந்து இந்தியாஸ் டாப் 10-20 ட்ரக் கம்பெனிஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஸோ இவர்களுக்கே இந்த கதினா அப்போ அந்த சின்ன சின்ன கம்பெனியெல்லாம் தயாரிப்பு எப்படி இருக்குங்கிறத நீங்களே யூகிச்சுக்கலாம். அதுதான் இஷ்யூ. ஸோ இப்போ சமீபத்தில் காஃப் சிரப்ஸை அனலைஸ் பண்ணி 50% samples fail the test. Fail the டெஸ்ட்னா அபாயகரமான விஷயங்கள் இருந்தன சிலதில், சிலதில் இருக்க வேண்டிய அளவுக்கு அந்த மருந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி 50%. இப்போ ரீசெண்ட்ல ஒரு 2 வாரம் முன்னாடி வந்த ஸ்டடி, அதுவும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அது எங்கேயோ ஒரு பேஜில், ஒரு 9வது பேஜில் கீழே ஒரு சின்ன பேரால வந்திருக்கும். அது கடந்துட்டு மக்கள் போயாச்சு.
நம்ம மக்கள் வீட்லயே வாங்கி வச்சிருக்காங்களே சார், குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு எப்பவுமே ஒரு காஃப் சிரப் சின்ன பசங்க இருக்க வீட்டுல ரெகுலரா வச்சிருக்காங்களே சார்.
ஆமாம்மா, பட் அதை பற்றி மக்கள் இப்போ பேஷண்ட் சப்போர்ட் குரூப் கிடையாது. நம்ம வந்து அரசாங்கம் பார்த்துக்கோங்கிறோம். ஆனால் அரசாங்கத்தில் வந்து ஊழல் பிரச்சனை விரிச்சோடி கிடக்கு. அது மத்திய அரசு, மாநில அரசு, எல்லா அரசுகளிலும் அதே கதி தான். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு ஹியூமன் லைஃப் உன்னுடைய முக்கியத்துவம். இப்போ நம்ம பார்த்தோம், டெல்லியில் ஒரு பேஸ்மெண்ட்டுக்குள்ள தண்ணி போய் 3 பேர் இறந்துருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் யாரும் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து யாரையும் பொறுப்பாக்கலை. ஒரு கார் டிரைவர் அங்கே வண்டியில மழையில தண்ணி வண்டி ஓட்டிட்டு போனாரு, அவரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அபத்தம் எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃபீல்டுலேயும் இந்த ப்ராக்டிசஸ் பல. இப்போ நீங்கள் ஜஸ்ட் ஒன்றுமே வேணாம், கூகுள் போய் சர்ச் பண்ணி பாருங்க. Indian pharma company banned or drugs, Indian drugs banned for violating good manufacturing practices, GMP. உங்களுக்கு அதுவே வந்து ஒரு 30 பேஜ் வரும் ரிசல்ட்டு. எல்லாம் பெரிய பெரிய கம்பெனி, சின்ன கம்பெனியே கிடையாது.
ம்.
ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அவங்க தான் பேன் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் ஒன்றும் பெருசாக பேன் எல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம ஊரில் யூஸ்வலாக அது பேன் கீன் வந்து வர்ற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா கவனிக்க வேண்டியவங்களை கவனிக்கலைன்னு அர்த்தம். அதுதான் அந்த மருந்து ஃபால்ட் இருக்குங்கிறது இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அதுதான் அது உண்மையான நிலைமை. அதுதான்
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இதுதான் நிலைமை. இது நான் சொல்லலை, இது எல்லோருக்கும் தெரிந்தது. இது வந்து ஏதோ நான் பெருசாக கண்டுபிடிச்சு நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது வந்து எல்லோருக்கும் தெரிந்தது. Violations are rampant. Violations நடக்காத இடங்கள் தான் குறைவு. பெரும்பாலும் மெஜாரிட்டி ஆஃப் பிளேசஸ் ஏதாவது ஒரு வயலேஷன் இருக்கத்தான் செய்யும். டேட்டாவே குக்கப் பண்றாங்கன்னு எவ்வளவு கம்பெனிஸ் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஒரு ஃபார்மா கம்பெனி இன்ஸ்பெக்ஷன் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மா கம்பெனியை செக் பண்றாங்க.
ஆமா.
கம்ப்ளீட் டேட்டா வந்து ஃபட்ஜ்டு கண்டுபிடிக்கிறாங்க, பேன் பண்றாங்க. அது கூட யாரு அவங்க பேன் பண்றாங்க. நமக்கு அதை பத்தி கொஞ்சம் அவ்வளோ ஏதோ பண்ணிட்டு போட்டோம், நம்ம மக்கள் விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். ஸோ இதுதான் உண்மையான.
நீங்க சொல்ற மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ் மேல இன்கிரிடியன்ட் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. லைக் இந்த புரோட்டீன் பவுடர் அந்த மாதிரி எல்லாம் கூட இப்ப மெடிக்கல்ஸ்ல எல்லாம் கிடைக்குது. அதுல போட்டிருக்க இன்கிரிடியன்ட்ஸ் கூட உள்ள இருக்கிறதா வெளியில போடல அப்படின்னு சொல்றாங்க.
உள்ள இருக்கிறது வெளியில போடலைங்கிறது ஒண்ணு, உள்ள இருக்கிறது வெளியே போட்டிருக்காங்க, ஆனால் அதை பரிசோதனை செய்து பார்த்தால் உள்ள வெளியே போட்டிருக்கிறது உள்ள இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து இந்திய பார்மசூட்டிக்கல் உலகத்தில் சகஜமாக நடக்கக்கூடிய விஷயம். எஸ், நான் ஒத்துக்கிறேன், ஒரு 25 வருஷம் முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ஆனால் ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியோட கம்பேர் பண்ணா we are nowhere near. அந்த அளவுக்கு என்ஃபோர்ஸ் பண்ணணும். ஏன்னா இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு ஆன்டிபயோட்டிக் நீங்க எடுத்துக்கிறீங்கம்மா, ஆன்டிபயோட்டிக் ஃபேக்குன்னா உயிர் போயிடும்.
ம்.
ஒரு செப்சிஸ் இருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு ஆன்டிபயோட்டிக் தான் அந்த உயிரை காப்பாற்ற போகுது. அது ஃபேக்குன்னா யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன நினைப்பீங்க? ஓஹோ, இந்த கிருமி வந்து இந்த ஆன்டிபயோட்டிக்கு ரெஸ்பாண்ட் ஆகல, மேபி நான் வேற ஆன்டிபயோட்டிக் ட்ரை பண்ணியிருக்கணுமோன்னு நினைச்சிட்டு நம்ம தப்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
நம்ம மிஸ்டேக் போல நினைச்சிருக்கோம்.
ஆனா இந்த drug may be a fake. So இதெல்லாம் வந்து அதனால தான் சில பேர் என்ன பண்றாங்க, கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கிற மருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெப்யூட்டட் கம்பெனி, ரெப்யூட்டட் கம்பெனினா ஒரு அளவுக்கு பிரபலமான கம்பெனி பண்றாங்க, அவங்க ஏமாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ம்ஹும்.
அண்ட் ஓரளவுக்கு அந்த நம்பிக்கை is okay. ஏன்னா சிறிய கம்பெனிகள் பெருமளவில் மோசடி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பெரிய கம்பெனி ஒரு அளவிற்கு மோசடி செய்வாங்க அப்படின்னு ஒரு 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 நம்பிக்கை தான்.
ம்.
பட் அதை வச்சு தான் இப்போ சில டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, இங்க பாருங்க இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் நான் ஏன் எழுதுறேன்னா இது sure, I am sure that இது வந்து ஒரு நல்ல மருந்து அப்படின்ட்டு.
சரியா.
வேற பிராண்ட் இருக்கு, இதுவே வந்து 1000 ரூபாய் 200 ரூபாய்க்கும் அதே மருந்து பிராண்ட் இருக்கு, ஆனால் அது வேலை செய்வாங்க. அப்போ நம்ம என்னென்ன நினைப்போம், டாக்டர் இதுல கட்டு வாங்குறாரு, அதனால தான் 1000 ரூபாய் மருந்து எழுதுறாரு நினைப்போமா மாட்டோமா?
கண்டிப்பா.
ஏங்க அதே மருந்து 200 ரூபாய்க்கு கொடுக்குறான் வேற பிராண்டு, அதை வேணாம்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் மருந்து டாக்டர் எழுதுறாரு.
அவங்க
பட் சில டாக்டர்ஸ் உண்மையாகவே they have preferences because of good reasons. ஏன்னா ஒரு ரெப்யூட்டட் கம்பெனினா ஏமாற்ற மாட்டாங்க. பட் அது 100% ட்ரூ ஆனால் நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. ரெப்யூட்டட் கம்பெனி, டாப் கம்பெனிஸ் ஏமாத்துறது உண்டு.
லைக் இது பெஸ்ட் மெடிக்கல் பிராக்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்ற இந்தியாலே இந்த மாதிரி ட்ரக்ஸ் லெவல்
பெஸ்ட் மெடிக்கல் பிராக்டிஸ் யார் சொன்னது? நீங்க சொல்றீங்க.
அப்படிதான் சார், நிறைய அப்படிதான் சார் சொல்றேன்.
யார் சொன்னது? இல்ல யார் சொன்னது? யார் சொன்னாங்க?
அப்படிதான் சார் நம்ம மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
யார் சொன்னாங்க? அப்ப ஏன் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அரசியல் தலைவர்கள்லாம் வெளிநாட்டுக்கு இன்னும் போறாங்க? ஏங்க நான் கேட்கிறேன் கேள்வி, இப்போ பெஸ்ட் பிராக்டிஸ் நீங்க தானே சொல்றீங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் அரசு மருத்துவத்துறை சிறப்பா வெளிநாட்டுல எங்கிருந்து வராங்க?
வெளிநாட்டுல இருந்தெல்லாம் இங்க வராங்களே சார், இங்க ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்றது.
எங்கிருந்து வர்றாங்க? பங்களாதேஷ்ல இருந்து வர்றாங்க, இது ஸ்ரீலங்கால இருந்து வர்றாங்க, மயன்மார்ல இருந்து வருவாங்க, நேபாளில இருந்து வருவாங்க, அப்புறம் ஆப்பிரிக்கால இருந்து சில நாடுகள்ல இருந்து வருவாங்க. வேற எங்கிருந்து வர்றாங்க? நீங்க சொல்லுங்க. இப்ப யூரோப்ல இருந்து எல்லாரும் வர்றாங்களா? இங்க அமெரிக்கால இருந்து வர்றாங்களா? இல்லையே.
நம்ம தான் போறோம்.
அப்புறம் சரி, நான் ஒண்ணு கேட்கறேங்க, நம்ம நாட்டு முக்கிய தலைவர்கள் இன்னைக்கு வரைக்கும் ஏன் வெளிநாட்டுக்கு போறாங்க ட்ரீட்மெண்ட்? ஏங்க நீங்க தானே சொன்னீங்க தலை சிறந்த மருத்துவம் இந்தியாவில இருக்குதுன்னு. அப்ப அவங்களுக்கு அது போறாதா? என்ன காரணத்துக்காக அவங்க போனோம்? பல முதலமைச்சர்கள் வெளிநாட்டுக்கு போறாங்க, உங்களுக்கும் தெரியும். சிலர் சொல்லிட்டு போறாங்க, சிலர் சொல்லாம போறாங்க. ஏன் கேட்கணும்ல? அதுதான்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.
Thank you sir.